அவமானமா இல்லையா தயா உங்களுக்கு? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம, திராணி இல்லாம, இந்த துப்பு கெட்ட திராவிட மாடல் ஆட்சிக்கு சப்பக்கட்டு கட்டுறோமேன்னு கொஞ்சம் கூட அவமானமா இல்லையா தயாநிதி மாறன் அவர்களே உங்களுக்கு? பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் பத்திரிகையாளர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு புத்தக வடிவுல இந்த திமுகவுடைய திருட்டுத்தனத்தை அம்பலப்படுத்தினார். உங்க எல்லாருக்குமே நினைவு இருக்கும். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகத்தான் விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்டு திமுக கொடுத்த 505 வாக்குறுதியில முழுசா 65 கூட நிறைவேற்றல, இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணம் அப்படின்னு வெறும் 13 மார்க்கு இந்த ஆட்சிக்கும் போட்டார். அதுக்கப்புறம் அது வரைக்கும் அதிமுக, பாஜக, நாம் தமிழர், தவெக கூட எல்லாம் பேசல, பாமக தான் எதுவுமே முன்னெடுக்கும். அதுக்கப்புறம் திமுக காரங்க கரவெட்டி கட்டினவங்க யாராவது ரோட்ல போனா கூட, ஏன் 505 வாக்குறுதி கொடுத்து 65 கூட நிறைவேற்றல, பேசுறது எல்லாமே பொய்யாயா, நீங்க தான் கீழே போய் பேசுறீங்கன்னு பார்த்தா மேல வரைக்கும் அதானா? அப்புறம் மட்டும் தான் மக்கள் யோசிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு போன தேர்தல் அப்ப தேர்தல் பிரச்சாரத்தை பகுதி நீ என்ன சொன்னாரு, போய் உங்கள்கிட்ட கழுத்துல காதுல இருக்கிறதெல்லாம் நகையெல்லாம் எடுத்து போய் சொசைட்டி பேங்க்ல வச்சிடுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம் நகை கடனை தள்ளுபடி பண்ணிடுவோம், கல்வி கடன் வாங்கியிருக்கிறீங்களா பயப்படாதீங்க, உங்க கல்வி கடனை நாங்க ரத்து பண்ணிடுவோம், நீட்டை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு பல்வேறு வாக்குறுதியை கொடுத்து ஆத்தோ ஆத்துன்னு ஆத்துனாங்க. இவர் சொன்னதெல்லாம் நம்பி பல பேர் கையில காதுல மூக்கில் இருக்கிறதெல்லாம் எடுத்து போய் சொசைட்டி பேங்க்ல வச்சா அது ஏலத்துக்கு போயிடுச்சு. கல்வி கடன் கேட்க மாட்டான்னு பார்த்தா பேங்குக்காரன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறான், பேங்காரன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறான். நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவோம் ரகசியம் தெரியுமே அப்படின்னு சொன்னீங்களேன்னு கேட்டா நாங்க மத்திய அரசு கிட்ட தீவிரமா கேட்போம் அப்படின்றாங்க. இதுதான் திமுகவுடைய லட்சணம். கொடுத்த வாக்குறுதியில 13 விழுக்காடு கூட நிறைவேற்ற, இதுலயே திமுகவுடைய மானம் கப்பல் ஏறிடுச்சு. இப்ப என்னன்னா இவங்க கடந்த 4.5 ஆண்டுகள்ல 11 லட்சம் கோடி அளவிற்கு தமிழ்நாட்டுக்கு முதலீட கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு பக்கம், உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம், டிஆர்பி ராஜா ஒரு பக்கம்னு ஆத்தோ ஆத்துன்னு ஆத்துனாங்க. பாக்ஸ்கான் நிறுவனமே தமிழ்நாட்டினுடைய இந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய லட்சணத்தை வெளில கொண்டு வந்தது வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஊர் சிரிச்சது, உலகம் சிரிச்சது, எல்லாம் நம்மளுக்கு தெரியும். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாரு, 11 லட்சம் கோடி நீங்க முதலீட கொண்டு வந்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வேலையில்லா திண்டாட்டமே இருக்காது, எல்லா பேரும் பயிலும் வேலைக்கு போயிருந்திருப்பாங்களே, தொழில் நிறுவனங்கள் பல அளவு பெருத்திருக்குமே, அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிறுவனம்னா ஆந்திராவுக்கு போது பாக்ஸ்கான் நிறுவனம் எதுக்கு மறுப்பு தெரிவிக்குது அப்படின்னு விடியல் எங்கே மாதிரியே இப்ப தமிழ்நாட்டு அரசு வெளிநாட்டு முதலீடுகளை எவ்வளவு ஈர்த்திருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு செய்திருக்கிறார். ஏன்னா வெளிநாட்டு முதலமைச்சர் வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்தாருல்ல, சைக்கிள்லாம் ஓட்டினாரு, ஸ்பானிஷ் போனாரு, அமெரிக்கா போனாரு, எங்கெங்கயோ போனாருல்ல, வெளிநாட்டுல இருந்து முதலீடு கொண்டு வந்திருக்காம இருப்பாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு என்ன ஒரு யோசனைனா, இந்த திராவிட மாடல் ஆட்சி 4 வருஷமா ஒண்ணும் பண்ணல, இதுலயாவது 11 லட்சம் கோடி முதலீடு கொண்டு வந்திருப்பாங்க, மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடுலாம் போயிருக்கிறாருல்ல, இத நம்ம ஆய்வு செய்து மு க ஸ்டாலின் அவர்களை பாராட்டணும் அப்படின்றதான் ஆய்வு செஞ்சு பார்த்துருக்கிறாங்க. ஆய்வு செஞ்சாதான் தெரியுது, இவங்க முழுசா 1 லட்சம் கோடியை கூட முதலீடு கொண்டு வர்றாங்க. 11 லட்சம் கோடின்னு சொன்னீங்களே ஐயா, 1 லட்சம் கோடி கூட முதலீடு கொண்டு வரலையே அப்படின்னு ஆதாரத்தோட புள்ளி விவரத்தோட புத்தகத்தை வெளியிட்டுட்டார். சரி, 60-70 ஆண்டுகளா ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சி என்ன பண்ணியிருந்திருக்கணும்? பாமக தலைவர் அவர்கள் புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார், பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறார். நீங்க பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு இல்ல இல்லைங்க, நாங்க வெள்ளை அறிக்கை வெளியிடுறோம். கடந்த ஆட்சியில கேட்டாங்களே வெள்ளை அறிக்கைலாம், அதெல்லாம் மரபுலாம் உண்டு. இவங்க கேட்ட மரபு இருக்குல்ல, நாங்கள் வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருக்கோம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தவறான தகவல் சொல்லிட்டார், நாங்க உண்மையான தகவல் சொல்லுவோம், 11 லட்சம் கோடி நாங்க கொண்டு வந்திருக்கிறோங்க அப்படின்னு நிரூபிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சல்யூட்டை போடலாம். ஆனா சப்ப கட்டு கட்டிட்டு இருக்கிறீங்க. தயாநிதி மாறன்ட்டு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்வி என்ன? என்னங்க நீங்க 11 லட்சம் கோடி முதலீடு கொண்டு வந்திருக்கிறன்றீங்க, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீங்க 1 லட்சம் கோடியை கூட முழுசா கொண்டு வரலன்னு உங்க வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்துல ஏத்திட்டாருன்னு கேள்வி கேட்டா இவர் அதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு ஏங்க அவங்க குடும்ப பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். ஏங்க அதை நாங்க அப்புறத்துக்கு வரோம். உங்க குடும்ப பிரச்சனை உலகறிஞ்சது, ஊரறிஞ்சது, எல்லாருமே தெரிஞ்சதாச்சு. உங்க மாம மச்சான் சண்டையில 3 பேரை அநியாயமா யார் தினகரன் ஆபீஸ்ல 2008 2009 காலகட்டம் நினைக்கிறேன். கருணாநிதிக்கு அடுத்து யாருடா திமுகவுக்கு வாரிசுன்னு மு க அழகிரிக்கும் மு க ஸ்டாலின் கடுமையான போட்டி நடக்கு. இந்த கடுமையான போட்டிக்கு மு க ஸ்டாலின் இப்ப எப்படி சொல்றாரு, இந்த யூடியூப் சேனலை செய்தி சேனல்லாம் கைக்குள்ளார வச்சுக்கிட்டு இது பண்றாருல, அப்ப சன் நியூஸ் தானே, மச்சான் வேற மாமன் பசங்க வேற, அவரை கலாநிதி மாறன் தயாநிதி மாறனையும் கூப்பிட்டு உங்களை எல்லாம் மத்திய மந்திரி ஆக்கி அழகு பார்த்தேன், நான் தான் அடுத்து தலைவராகணும், நீங்க இதுக்கு எனக்கு சப்பக்கட்டு கட்டணும், முட்டு கொடுக்கணும், நீங்க செய்தி உங்களுடைய பத்திரிகையில எனக்கு ஆதரவா கருத்து கணிப்பை போடணும்ட்டு. கருத்து கணிப்பு என்ன கருத்து கணிப்பு? தேர்தல் கருத்து கணிப்பு இல்ல, திமுக அடுத்த தலைவர் யார் தகுதியானவனு, யாரே கலைஞர் உயிரோடு இருக்கிறப்ப. இவங்க குடும்பத்துல அப்படியாப்பட்ட குடும்பம் அது. ஸ்டாலினா அழகிரியா கனிமொழியான்ட்டு, அதுல கூட துரைமுருகனா இல்லைன்னா KN நேருவா அப்படின்னு பட்டியல் போடல. ஏன் அவங்களுக்கெல்லாம் வாரிசு கிடையாது, இவங்களை மட்டும்தான் திமுக கழகத்துக்கு வாரிசு, கலைஞருடைய வாரிசு தான் திமுக கழகத்தினுடைய வாரிசு இவங்களுடைய அடிப்படையில. இப்ப என்ன பண்ணிட்டாரு இவங்க, ஸ்டாலினுக்கு ஆதரவா கருத்து கணிப்பை வெளியிட்டுட்டாரு. மு க அழகிரி சும்மா இருப்பாரா? என்னதான் மச்சானா இருந்தாலும் கொளுத்துட்டாரு. அவங்க ஆட்கள் கொளுத்தப்பட்டதா சொல்லப்படுது. மு க அழகிரியுடைய ஆட்கள் தினகரன் பத்திரிகையாளர் அலுவலகத்தை கொளுத்தப்பட்டதா சொல்லப்படுது. யார் இந்த குற்றச்சாட்டை சொன்னா? அவங்களே தான் சொன்னாங்க. தயாநிதி மாறனும் கலாநிதி மாறன் தான் சொன்னாங்க, நாங்க சொல்லல, அவங்களே தான் சொன்னாங்க. கொளுத்ததுக்கு அப்புறம் அதுல 3 பேர் சிக்கி பரிதாபமாக உயிர் போனாங்க. அது யார் குடும்ப சண்டையிலங்க? உங்க குடும்ப சண்டையில அப்பாவி 3 பேர் உயிர் போயிருக்கு. 3 பேர் உயிரை பலி எடுத்துட்டு நீங்க குடும்ப பிரச்சனையை பத்தி பேசுறீங்க. இப்ப ஏதோ ஒரு வாக்கிய தகராறு ஒண்ணு ஓடுதாட்டு இருக்கே உங்களுக்கும் உங்க தம்பிக்கும், உங்களுக்கும் உங்க கலாநிதி மாறன் அவர்களுக்கும். நீங்க ஏதோ தம்பி சொத்தை திருடிட்டதா, ஆட்டையை போட்டுட்டதா உங்க மேல உங்க தம்பி குறை சொல்றாராமே. அதையெல்லாம் முதல்ல உங்க குடும்ப பிரச்சனையை தீர்த்துட்டு வர வேண்டியதுதானே? நீங்க சொல்ல வேண்டியதானே? நான் மத்திய அமைச்சரா இருக்கிறப்ப சன் நெட்வொர்க்குக்காக கேபிள் எல்லாம் திருடி கொடுத்தனே, திருட்டு கேபிள் எல்லாம் எடுத்து கொடுத்தனே, கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாம உன் குடும்ப சொத்தை கொஞ்சம் ஆட்டையே போட்டதை நீ எதிர்த்து கேட்கலாமா அப்படின்னு உங்க குடும்ப பிரச்சனையை பேசி தீர்த்துக்க வேண்டியதானே? இவர் நியாயஸ்தர், நேர்மையானவர். இவர் நேர்மையத்தான் கேபிள் திருட்டுல பார்த்தோமே. திருட்டு கேபிள் இழுத்து கலைஞர் டிவிக்கும் சன் நெட்வொர்க்குக்கும் ஒரு மத்திய அமைச்சர் செய்யற வேலையாது. வடமாநிலத்துக்காரெல்லாம் கழுவி கழுவி ஊத்துறான். இன்னொரு பக்கம் இன்னைக்கு மேயர் பிரியா அவர்களுக்கு பிறந்த நாள். பிரியா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். உள்ளபடியாகவே மகிழ்ச்சி. ஆதி குடியை சேர்ந்த ஒருவர் சென்னை மாநகரத்துடைய மேயர் அவர்களாம் எவ்வளவு பெருமைக்குரிய ஒரு விஷயம், மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஆனால் தயாநிதி மாறன் அவர்கள் அதுவும் குறிப்பா இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவர் தான் பட்டேல் சமுதாயத்தை அவர்கள்லாம் எங்க நம்மளுக்கு சமமானவர்களா, இவரெல்லாம் பெரிய, இவரெல்லாம் 5 கை இருக்கு 5 கால் இருக்கு அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க தயாநிதி மாறன்லாம். நம்மளுக்கு சமமானவர்களா அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தானே. டிஆர்பி ராஜாவும் இவர்களும் பத்திரிகையாளரை சந்திக்கிறப்ப கேட்டாங்களேங்க, நாங்கள் என்ன பட்டியலினத்தவரா அப்படின்னு இவங்க தானே கேள்வி கேட்டாங்க. இவர் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதா கூட செய்தி வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பரவாயில்ல, மனம்லாம் திருந்திட்டாரா இருக்கு. எல்லாரும் சக மனுஷர்கள், எல்லாரும் மனிதர்கள் தான். இந்த சாதியை தீண்டாமை பார்க்க கூடாது. அதுவும் திமுக என்னது, நாங்க சாதிக்கு எதிரானவர்கள் சொல்லி சாதி வளர்க்கறதே திமுக தான். திமுக இருந்துகிட்டு அதுவும் கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் சாதிய ரீதியா பேசியிருக்கிறாரு. அவங்க உள்ளார இருந்தது வெளில வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்ல, கொப்பளிச்சுட்டார், வேற ஒண்ணும் இல்ல. ஆனால் இன்னைக்கு மனம் திருந்திட்டாரா இருக்கு. பிரியா அவர்கள் மேயர் அவர்களானத மனமகிழ்வோடு ஏற்றிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துலாம் சொல்லி இருக்கிறாரு. முதல்ல உங்க மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய அழுக்கையும் உங்க குடும்பத்துக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனையும் முதல்ல தீர்த்துவாங்க. உங்க மனசுக்குள்ளார இருக்கிற பிரச்சனை, உங்க குடும்பத்துக்குள்ளார இருக்கிற பிரச்சனை, அப்புறம் நீங்க வாங்கின அந்த லஞ்ச பிரச்சனை, ஊழல் பிரச்சனை, செய்த ஊழல் பிரச்சனை, இதையெல்லாம் தீர்த்துட்டு அடுத்தவங்களை பத்தி பேசுங்க. அதனால கடைசி வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க. இருந்தா தானே சொல்றதுக்கு. ஏன்னா ஒத்துக்கலாம், இல்லைங்க நாங்க 11 லட்சம் கோடி எல்லாம் கொண்டு வரலங்க, நாங்க சும்மா இன்ப சுற்றுலா போயிட்டு வந்தோம். 1 லட்சம் கோடி அது சராசரியா எல்லா யார் ஆட்சியா இருந்தாலும் வரும், அது கூட வரணும். அப்புறம் என்னதான் இது ஆச்சு, அது கூட இல்லைன்னா என்னதான் ஆச்சு? இதை தெரியாம நம்ம ஜெகத் ரட்சகன் அவர்கள் 5 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாரு. மொத்தம் எத்தனை பேர் தான் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க? 5 கோடி பேருக்கு இந்த திமுக அரசு வேலை வாய்ப்பு கொடுத்துச்சு. அவர் ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்கிறார். இன்னும் சொல்றதுக்கு இல்ல, தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் முட்டாள்கள் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. முட்டாள்கள் இல்லை என்பதை நிரூபிப்போம்.